வணக்கம் மிதுனம் ராசி அன்பு நேயர்களே, இதுவரை பார்த்த வெற்றிகள் சிறியதாக தோன்றும். இனிவரும் மாதங்களில் மிகப்பெரிய யோகம் செயல்படும். மிதுன ராசிக்காரர்களே, பணக்கார வாழ்க்கை ஒரு புதிய அத்தியாயமாக தொடங்கும். ராஜயோகம் வாழ்க்கையை நிரந்தர உயரத்தில் நிறுத்தும். அதாவது மிதுன ராசிக்காரர்களின் மனம் ஒரு கணத்திலும் ஓய்வெடுக்காது. அவர்கள் யோசிப்பது சாதாரண சிந்தனை அல்ல, பல திசைகளில் ஒரே நேரத்தில் ஓடும் வேகமான சிந்தனை. ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கொண்டே அதற்குள் இன்னொரு விஷயத்தின் முடிவை மனதிற்குள் கணக்கிடும் திறன் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். இந்த வேகம் அவர்களை புத்திசாலிகளாகவும் சில நேரங்களில் குழப்பமானவர்களாகவும் காட்டலாம். ஆனால் உண்மையில் அந்த வேகம்தான் அவர்களை மற்றவர்களை விட ஒரு படி முன்னே வைத்திருக்கிறது. உலகம் மாறும் முன்பே அந்த மாற்றத்தின் சத்தத்தை முதலில் கேட்பவர்கள் மிதுனராசிக்காரர்கள்தான். மிதுனராசிக்காரர்கள் அறிவை சேகரிப்பதில் முடிவில்லாத ஆர்வம் கொண்டவர்கள். அவர்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள விரும்புவார்கள், எல்லாவற்றையும் அனுபவிக்க விரும்புவார்கள். ஒரு விஷயத்தில் மட்டும் சிக்கிக்கொள்ளும் இயல்பு இவர்களிடம் இல்லை. இன்று பிடித்தது நாளை சலிப்பை ஏற்படுத்தலாம். ஆனால் அந்த சலிப்பு கூட அவர்களை புதிய பாதைக்கு அழைத்துச் செல்லும். இந்த மாற்றம் அவர்களை நிலையற்றவர்கள் போல காட்டினாலும் உண்மையில் அது அவர்களின் வளர்ச்சியின் இயல்பு. ஒவ்வொரு புதிய ஆர்வமும் அவர்களை இன்னும் அறிவாளிகளாக மாற்றுகிறது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களின் பேச்சாற்றல். அவர்கள் பேசும்போது வார்த்தைகள் உயிர் பெற்று நடமாடும். கேட்பவரை சலிப்படையச் செய்யாமல் ஒரு கதையைப் போல விஷயங்களை சொல்லும் திறன் இவர்களிடம் உள்ளது. அவர்களின் பேச்சு வெறும் வார்த்தைகளாக இல்லை, அது எண்ணங்களாக விதைக்கும் விதமாக இருக்கும். அதனால்தான் நண்பர்கள் வட்டத்தில் மட்டுமல்ல, தொழிலிலும் சமூகத்திலும் அவர்கள் எளிதில் கவனம் ஈர்க்கிறார்கள். ஒரே பேச்சால் மனதை மாற்றும் சக்தி இவர்களிடம் இயல்பாகவே இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களை இரட்டை மனம் கொண்டவர்கள் என்று சிலர் சொல்வார்கள். ஆனால் அது முரண்பாடு அல்ல. பல்வகை திறன் ஒரே மனிதனுக்குள் பல கோணங்கள் இருப்பதை அவர்கள் இயல்பாக ஏற்றுக்கொண்டவர்கள். ஒரு நாள் அமைதியாக இருப்பார்கள், மறுநாள் மிக உற்சாகமாக மாறுவார்கள். இது போலித்தனம் அல்ல, அவர்களின் உண்மையான இயல்பு. சூழ்நிலைக்கேற்ப தங்களை மாற்றிக்கொள்ளும் இந்த திறனே அவர்களை வாழ்க்கையின் பல மேடைகளிலும் பொருந்தக்கூடியவர்களாக மாற்றுகிறது. அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு உறவுகளில் மிக முக்கியமானது உரையாடல். பேச முடியாத, பகிர முடியாத உறவுகளில் அவர்கள் நீண்ட காலம் இருக்க முடியாது. மனதை திறந்து பேச முடிந்தால்தான் அவர்கள் அந்த உறவில் முழுமையாக ஈடுபடுவார்கள். அவர்களின் அன்பு கட்டுப்படுத்தும் வகையிலானது அல்ல, சுதந்திரம் தரும் வகையிலானது. ஆனால் அந்த சுதந்திரத்திற்குள் நம்பிக்கை இருக்க வேண்டும். பேசாமல் விட்டு செல்லும் உறவுகளை அவர்கள் மெதுவாக தள்ளி வைப்பார்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை நேர்கோட்டில் செல்லாது. ஒரே வேலை, ஒரே பாதை, ஒரே அடையாளம் இவை அவர்களுக்கு சலிப்பை ஏற்படுத்தும். அவர்கள் பல துறைகளை தொடுவார்கள், பல அனுபவங்களை சேகரிப்பார்கள். இந்த பயணம் வெளியில் பார்த்தால் குழப்பமாக தோன்றலாம், ஆனால் உள்ளுக்குள் அது ஒரு பெரிய படத்தை உருவாக்கி கொண்டிருக்கும். காலப்போக்கில் அந்த எல்லா அனுபவங்களும் ஒன்றாக இணைந்து அவர்களை தனித்துவமான இடத்திற்கு கொண்டு செல்லும். அதிகமாக யோசிப்பது மிதுன ராசிக்காரர்களின் பலமாக இருந்தாலும் அதுவே சில நேரங்களில் சோர்வையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தும். மனம் ஓய்வெடுக்க மறுக்கும் போது அவர்கள் உள்ளுக்குள் சோர்வடையலாம். ஆனால் அந்த சோர்விலிருந்து வெளியே வர அவர்களுக்கு உதவுவது மீண்டும் ஒரு புதிய ஆர்வம்.
ஒரு புதிய எண்ணம். பழையதை பற்றி கவலைப்படுவதை காட்டிலும் புதியதை நோக்கி பார்ப்பதே அவர்களின் மீட்பு வழி. மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் மிகப்பெரிய பாடம் ஆழம். எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்வதை விட சில விஷயங்களில் ஆழமாக செல்லும் போதுதான் அவர்கள் உண்மையான திருப்தியை உணர்வார்கள். இந்த பாடத்தை அவர்கள் கற்றுக்கொண்ட பிறகு அவர்களின் வேகம் திசை பெறும், சிந்தனை நிலை பெறும். மிதுன ராசிக்காரர்கள் காற்றைப் போல எங்கும் நகரும், எதையும் தொடும். ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த காற்று திசை பெறும். அந்த திசை கிடைத்த பிறகு அவர்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களையும் அர்த்தமுள்ள சாதனைகளையும் உருவாக்குவார்கள். மிதுனம் ஒரு ராசி மட்டுமல்ல, அது ஒரு இயக்கம், ஒரு சிந்தனை, ஒரு உயிரோட்டம். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் சிரித்த முகத்துடன் இருப்பவர்கள் போல தோன்றினாலும் அவர்களின் மனதிற்குள் ஓடும் சிந்தனை அலைகள் மிகவும் ஆழமானவை. அவர்கள் எல்லாவற்றையும் லேசாக எடுத்துக்கொள்கிறார்கள் என்று வெளியில் நினைக்கப்படலாம். ஆனால் உண்மையில் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு நிகழ்வையும் மனதிற்குள் பலமுறை ஆராய்ந்து பார்க்கும் இயல்பு இவர்களிடம் உள்ளது. அந்த சிந்தனை அவர்கள் இரவில் கூட தூங்க விடாமல் செய்யலாம். ஆனால் அதே சிந்தனை தான் நாளை அவர்கள் பேசும் ஒரு வார்த்தையை, எடுக்கும் ஒரு முடிவை மாற்றவர்களை விட புத்திசாலித்தனமாக மாற்றுகிறது. வெளியில் அவர்களின் சிரிப்பு ஒரு கவசம், உள்ளே அவர்களின் சிந்தனை ஒரு ஆயுதம். மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சுதந்திரம் என்பது ஆடம்பரம் அல்ல, அது மூச்சு. அவர்களை அதிகமாக கட்டுப்படுத்த முயன்றால் அவர்கள் மெதுவாக அந்த இடத்திலிருந்து விலகத் தொடங்குவார்கள். அது உறவாக இருந்தாலும், வேலையாக இருந்தாலும், சிந்தனையாக இருந்தாலும் சரி. அவர்களுக்கு பேசவும் கேட்கவும் பகிரவும் இட வேண்டும். அந்த இடம் கிடைத்தால் அவர்கள் மிக நம்பிக்கையுடன் முழு மனதோடு அந்த இடத்தில் இருப்பார்கள். சுதந்திரம் கிடைக்காத இடங்களில் அவர்கள் உடலோடு இருப்பவர்கள், மனதோடு இருக்க மாட்டார்கள். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் ஒரே நேரத்தில் பல விஷயங்களை பற்றி யோசிப்பார்கள்.
அதே போல மிதுன ராசிக்காரர்கள் உறவுகளில் வார்த்தைகள் மட்டுமல்ல அமைதியையும் கேட்பவர்கள்.
இதை பலர் குழப்பம் என்று நினைக்கலாம்.
யாராவது பேசாமல் இருந்தாலும் அந்த மௌனத்தில் இருக்கும் உணர்ச்சியை அவர்கள் விரைவாக உணர்ந்து கொள்வார்கள்.
ஆனால் அவர்களுக்கு அது ஒரு இயல்பு. பல தகவல்களை ஒன்றாக இணைத்து ஒரு புதிய முடிவை உருவாக்கும் திறன் இவர்களிடம் உள்ளது.
இந்த உள்ளுணர்வு அவர்களை நல்ல நண்பர்களாகவும் கவனமான துணைகளாகவும் மாற்றுகிறது.
அவர்களின் மனம் ஒரு சந்திப்பு கூடம் போல பல எண்ணங்கள் வந்து செல்லும்.
ஆனால் அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த தயங்குகின்றன, சில போய்விடுகின்றன.
அந்த எண்ணங்களில் சில தங்கி வளர்வார்கள். நான் எப்படி உணர்கிறேன் என்பதை சொல்லும் போது அவர்களுக்கு சரியான வார்த்தைகள் கிடைக்க நேரம் எடுக்கும்.
இந்த இயக்கமே அவர்களின் புத்திசாலித்தனத்தின் அடையாளம்.
மிதுனராசிக்காரர்கள் மனதளவில் சோர்வடைந்தால் உடனே அந்த சூழ்நிலையிலிருந்து விலக முயல்வார்கள். இது ஓடிப்போவது அல்ல, தங்களை மீண்டும் சீரமைக்கும் முயற்சி. தனியாக இருப்பது, புதிய இடம், புதிய விஷயம், இவை அவர்களின் மனதிற்கு மருந்து. அவர்கள் பழையதை பற்றி கவலைப்படுவதை விட புதியதை நோக்கி பார்ப்பதன் மூலம் மீண்டும் வருவார்கள். மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை வளர்ச்சி சிதறத்திலிருந்து தெளிவுக்கு நகரும் ஒரு பயணம். ஆரம்பத்தில் பல பாதைகள், பல ஆர்வங்கள், பல முயற்சிகள் இருக்கும். காலம் செல்ல செல்ல அவற்றில் சில மட்டுமே உண்மையில் முக்கியமானவை என்று புரியும். அந்த தெளிவு வந்த பிறகு அவர்களின் சிந்தனை ஒரே திசையில் ஓடத் தொடங்கும். அப்போதுதான் அவர்கள் வாழ்க்கையில் பெரிய சாதனைகள் நிகழத் தொடங்கும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் ஒருபோதும் ஒரே இடத்தில் மனதளவில் நின்றுவிட மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் நகர்ந்து கொண்டே இருப்பார்கள், சிந்தனையில், உரையாடலில், அனுபவங்களில். ஆனால் அந்த நகர்வு அர்த்தமற்றது அல்ல. அவர்கள் வாழ்க்கை முழுவதும் தேடுவது ஒரு விஷயம்தான், என்னை புரிந்து கொள்ளும் இடம். அந்த இடம் கிடைத்தால் மிதுனம் அங்கேயே முழுமையாக மலரும்.
அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் ஏற்படும். பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் தவிடுபொடியாகும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். காதல் அமைப்பில் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய காதலுக்கு வீட்டில் பச்சை கொடி காட்டுவார்கள். குடும்பத்தை விட்டு பிரிந்து தொலைதூரத்தில் இருப்பவர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய அனுகூலம் ஏற்படும். கணவன் மனைவி இருவரது உடல்நலங்களையும் பார்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் மற்றவர்கள் தலையிடுவது, மற்றவர்கள் குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடுவதை தவிர்ப்பதும் நல்லது. வெளியிடத்தில் சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். குடும்பத்தில் கோபப்படாமல் இணக்கமாக செல்வதும் நல்லது. இரத்த அழுத்தம், சர்க்கரை தொடர்பான ராகவேந்திரர், சங்கராச்சாரியர் போன்றோரை வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசி நேயர்கள் இந்த மாதம் ஏழாம் வீட்டில் மூன்று முக்கிய கிரகங்கள் சஞ்சரிப்பதால் உறவுகள் மற்றும் தொழில் கூட்டாளிகள் தொடர்பான விஷயங்களில் அதிக கவனம் தேவை. எட்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதால் எதிர்பாராத தடைகள், தாமதங்கள் மற்றும் திடீர் செலவுகளுக்கு வழிவகுக்கலாம். எனவே பொறுமை அவசியம். தந்தை வழி உறவில் பிணக்குகள் அல்லது ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படலாம். விரயஸ்தானத்தில் கிரகங்கள் இருப்பதால் எதிர்பாராத அல்லது தவிர்க்க முடியாத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். லாபஸ்தானத்தில் உள்ள ராகுவால் லாபம் ஈட்ட முயற்சிப்பீர்கள். இருந்தாலும் அதிக ரிஸ்க் எடுக்க வேண்டாம். கூட்டாக தொழில் செய்பவர்கள் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். எனவே ஒப்பந்தங்களை கவனமாக படிக்க வேண்டியது அவசியம். செவ்வாய் பகவானின் நிலை காரணமாக வாகனம் ஓட்டும் பொழுது, எந்திரங்களை கையாளும் பொழுதும் அதிக விழிப்புணர்வு இருக்க வேண்டும். விபத்துகள் அல்லது காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வயிறு உபாதைகள், செரிமான கோளாறுகள் தொடர்பான பிரச்சனைகள் தலை தூக்கலாம். வேலை அல்லது குடும்ப சுமையால் சோர்வு, தூக்கமின்மை, மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கேதுவின் நிலை காரணமாக மாணவர்களுக்கு படிப்பில் கவனச்சிதறல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பாடங்களை புரிந்து கொள்வதில் சவால்களை சந்திக்க நேரிடலாம். சனி பகவானின் நிலை காரணமாக படிப்பில் தாமதம் அல்லது தடைகள் ஏற்படலாம். பொறுமை மற்றும் விடாமுயற்சியுடன் படித்தால் வெற்றி நிச்சயம். வேலையில் இருப்பவர்கள் தங்கள் பேச்சு திறனை மற்றும் பணி செய்யும் திறமையால் நல்ல பெயரை எடுப்பீர்கள். இருந்தாலும் பணியிடத்தில் சில சவால்கள், வேலைப்பளுவும் இருக்கும். தொழில் முனைவோர்கள் ஒப்பந்தங்களை முடிப்பதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். புதிய கூட்டாளிகளை சேர்ப்பதற்கான பேச்சுவார்த்தைகளில் வெற்றி கிடைக்கும். இந்த மாதம் உங்கள் உழைப்பிற்கேற்ற அங்கீகாரம் கிடைக்க தாமதம் ஏற்படும். ஏழாம் வீட்டில் சில கிரகங்கள் இருப்பதால் துணையுடன் ஈகோ மோதல்கள் ஏற்படலாம். எனவே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குடும்ப உறுப்பினர்களின் உடல் நலனில் கூடுதல் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவைப்படலாம். சமூகத்தில் உங்கள் மதிப்பு பெயரும். குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. தினமும் மாலை வீட்டில் விளக்கேற்றி குலதெய்வத்தை நினைத்து வேண்டிக் கொள்வது தடைகளை நீக்கும். கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். மாற்றுத்திறனாளிகள் அல்லது ஏழை மாணவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது அஷ்டம சனியால் ஏற்படும் சிரமங்களை குறைக்கும்.
குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உறவுகள் தொடர்பான விஷயங்களில் ஏற்றம் ஏற்படும். திங்கட்கிழமை தோறும் தெய்வ வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். வார்த்தைகளில் இனிமையை கடைபிடிப்பது நல்லது. அனுகூலம் காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த சுபகாரிய தடைகள் அனைத்தும் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். துணையின் நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். உறவுகள் மேன்மையடையும். தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் அனைத்தும் தவிடுபொடியாகும். வாகன அமைப்பில் மாற்றங்கள் ஏற்படும். மிக முக்கியமாக மாதமாக இந்த மாதம் அமையும். புதன் வக்ர நிவர்த்தி அடைவது மிதுன ராசிக்காரர்களுக்கு யோகத்தை கொடுக்கும். காதல் கைகூடும். வெளியூர் வெளிநாடு செல்லும் யோகங்கள் உண்டாகும். குழந்தைகளை பற்றி அதிகளவிலான சிந்தனைகள் தோன்றும். உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருப்பதும் நல்லது. மிகவும் நல் உறவுகளில் இருக்கும் உறவுகள் கூட நம்மை விட்டு போகும் நிலைமை ஏற்படும். புதன் அதிர்ஷ்டத்தையும் இடமாற்றத்தையும் கொடுப்பார்கள். சண்டை சச்சரவு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. கடன் வாங்கும் நிர்பந்தம் ஏற்படும். வெளியூர் வேலை, அரசு வேலை, வேலையாட்கள் அமைவது போன்ற யோகங்கள் ஏற்படும். அதிக வட்டிக்கு கடன் கிடைக்கும் நிலை ஏற்படும். காதல் திருமணம் கைகூடும். மாணவ மாணவிகள் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. ஒன்றுக்கு இரண்டு முறை எழுதி பார்த்து கொள்வதும் நல்லது. பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் காலகட்டமாக இருக்கும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலையிலும், மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலையிலும் அதீத கவனமாக இருப்பதும் நல்லது. துர்க்கை வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தையும் கொடுக்கும். இரத்தத்தில் பரவும் நோய்கள், இரத்த உபத்திரவங்கள், கொழுப்பு, சர்க்கரை தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. லிவர், கிட்னி தொடர்பான பரிசோதனைகள் மேற்கொள்வதும் நல்லது. ராமேஸ்வரத்தில் இருக்கும் ராமர் பாதத்தை தினந்தோறும் வழிபாடு செய்வது உங்களுக்கு சகலவித நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களின் மனதிற்குள் தைரியமும் தயக்கமும் ஒரே நேரத்தில் வாழ்கின்றன. அவர்கள் பேசும்போது மிக தைரியமாக.
தைரியமாக உறுதியுடன் பேசுவார்கள். ஆனால் முடிவெடுக்க வேண்டிய தருணங்களில் அந்த முடிவின் எல்லா பக்கங்களையும் ஆராய்ந்து பார்க்கும் பழக்கம் அவர்களை சிறிது தயக்கப்பட வைக்கும். இந்த தயக்கம் பலவீனம் அல்ல, அது அவர்களின் அறிவின் ஒரு வடிவம். ஒரு முடிவு எடுத்துவிட்டால் அதன் விளைவுகளை முழுமையாக ஏற்கும் மனப்பக்குவமும் இவர்களிடம் இருக்கும். அதனால்தான் அவர்கள் எடுக்கும் முடிவுகள் மெதுவாக வந்தாலும் பெரும்பாலும் சரியாகவே இருக்கும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் கனவுகளில் மட்டும் வாழ்பவர்கள் அல்ல. ஆனால் கனவுகளை நிஜத்தோடு இணைக்கும் கலை அவர்களுக்கு தெரியும். அவர்களின் கற்பனை மிக உயரமாக பறக்கும். அதே நேரத்தில் அந்த கற்பனையை செயல்படுத்த என்ன செய்ய வேண்டும் என்பதையும் அவர்கள் யோசிப்பார்கள். இந்த இரட்டை பார்வைதான் அவர்களை வெறும் கனவாளிகளாக அல்லாமல் சிந்திக்கும் செயலாளர்களாக மாற்றுகிறது. சில நேரங்களில் அவர்களின் கற்பனை மற்றவர்களுக்கு புரியாமல் போகலாம். ஆனால் காலம் சென்றால் அதே கற்பனை ஒரு முன்னோக்கிய பார்வையாகவே மாறும். எப்போதும் பேசிக்கொண்டே பழகிக்கொண்டே இருப்பவர்கள் போல தோன்றும் மிதுன ராசிக்காரர்களுக்கு கூட சில நேரங்களில் தனிமை மிகவும் தேவைப்படும். அந்த தனிமை அவர்களுக்கு சோகமாக அல்ல, ஒரு சீரமைப்பு போல. அதிகமான மனிதர்கள், அதிகமான பேச்சுக்கள் அவர்களை சோர்வடைய செய்தால் அவர்கள் அமைதியை தேடுவார்கள். அந்த அமைதியில்தான் அவர்கள் தங்களை மீண்டும் கண்டுபிடிக்கிறார்கள். மிதுன ராசிக்காரர்கள் பிறரை மட்டுமல்ல, தங்களையே அதிகமாக கேள்வி கேட்பவர்கள்.
நான் சரியாக செய்தேனா, இன்னும் நல்ல முறையில் செய்ய முடியுமா என்ற எண்ணங்கள் அவர்களின் மனதில் அடிக்கடி எழும். இந்த சுய விமர்சனம் சில நேரங்களில் அவர்களை சோர்வடைய செய்தாலும் அதுவே அவர்களை தொடர்ந்து முன்னே செலுத்த சொல்ல தூண்டும் சக்தியாகவும் மாறுகிறது. தன்னை திருத்திக் கொள்ளும் மனப்பக்குவம் அவர்களின் வளர்ச்சியின் அடிப்படை. மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வரும் மாற்றங்களை எதிர்க்க மாட்டார்கள். மாற்றம் அவர்களுக்கு பயமல்ல, அது ஒரு வாய்ப்பு. புதிய இடம், புதிய வேலை, புதிய மனிதர்கள், இவை அனைத்தும் அவர்களுக்கு புதிய கதைகளாக தோன்றும். அதனால் தான் திடீர் மாற்றங்களிலும் அவர்கள் தங்களை சீராக வைத்துக் கொள்வார்கள். இந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் மனநிலை அவர்களை வாழ்க்கையின் பல கட்டடங்களிலும் நிலைநிறுத்துகிறது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் உண்மையாக மகிழ்வது தனியாக வெற்றி பெற்ற போது அல்ல, அந்த வெற்றியை யாருடனாவது பகிர முடிந்த போது. பேசவும் பகிரவும் சிரிக்கவும் இடம் கிடைத்தால்தான் அவர்களின் மனம் முழுமையாக நிறைகிறது. தனக்குள் அடக்கி வைத்த வெற்றி கூட அவர்களுக்கு சுவையற்றதாகவே தோன்றும். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் ஒருபோதும் எனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைக்க மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையை ஒரு பாடசாலையாகவே பார்க்கிறார்கள். ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு அனுபவமும் அவர்களுக்கு ஒரு பாடம். அந்த கற்றல்தான் அவர்களின் உண்மையான செல்வம். அதனால்தான் காலம் செல்ல செல்ல மிதுனம் இன்னும் மென்மையாகவும் ஆழமாகவும் அறிவுடனும் மாறுகிறது. மேலும் மிதுன ராசிக்காரர்கள் வெளியில் பார்த்தால் எளிதில் மனம் மாறுபவர்கள் போல தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் மன உறுதி மிக ஆழமாக வேரூன்றிய ஒன்று. அவர்கள் ஒரே விஷயத்தில் பிடிவாதமாக நிற்பதில்லை. ஆனால் தங்கள் வாழ்க்கையின் அடிப்படை கொள்கைகளில் ஒருபோதும் சமரசம் செய்ய மாட்டார்கள். யாருக்காகவும் தங்கள் சுயமரியாதை விட்டு கொடுக்காத இயல்பு அவர்களிடம் இயல்பாகவே உள்ளது. சிரிப்போடும் மென்மையோடு பேசினாலும் அந்த மென்மைக்குள் ஒரு உறுதியான கோடு இழுக்கப்பட்டிருக்கும். அந்த கோட்டை யாராவது மீறினால் மிதுனம் அமைதியாகவே விலகிவிடும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் நேரத்தை மற்றவர்களைப் போல ஒரே நேர்கோட்டில் பார்க்க மாட்டார்கள். கடந்த கால அனுபவங்களையும் எதிர்கால சாத்தியங்களையும் ஒரே நேரத்தில் மனதில் வைத்து கொண்டு வாழ்பவர்கள். பழைய தவறுகளை அவர்கள் மறக்க மாட்டார்கள். ஆனால் அதற்காக தங்களை தண்டிக்கவும் மாட்டார்கள். அதே போல எதிர்காலத்தை அவர்கள் பயத்துடன் அல்ல, ஆர்வத்துடன் எதிர்நோக்குவார்கள். இந்த சமநிலைதான் அவர்களை மனதளவில் எப்போதும் இளமையாகவே வைத்திருக்கிறது. குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களின் மனம் மென்மையானது. அவர்கள் மற்றவர்களின் வார்த்தைகளையும் உணர்ச்சிகளையும் எளிதில் எடுத்துக்கொள்வார்கள். அதனால் தான் சில நேரங்களில் அவர்கள் காயப்படுவார்கள். ஆனால் அந்த காயம் அவர்களை உடைத்து விடாது. மாறாக அந்த அனுபவம் அவர்களை இன்னும் புரிதலுடன் இன்னும் மனிதநேய மாற்றும். காயங்களை சுமந்து கொண்டே மீண்டும் சிரிக்க தெரிந்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை மெதுவாக கற்றுத்தரும் ஒரு முக்கியமான பாடம் பொறுமை. ஆரம்ப காலங்களில் அவர்கள் எல்லாவற்றையும் விரைவாக பெற வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் காலப்போக்கில் சில விஷயங்கள் நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அந்த உணர்வு வந்த பிறகு அவர்களின் வேகம் அவசரமாக இல்லாமல் தெளிவாக மாறும். அப்போதுதான் அவர்கள் எடுக்கும் முடிவுகள் இன்னும் நிலைத்ததாக இருக்கும்.
மேலும் மிதுன ராசிக்காரர்கள் தாங்கள் பேசும் வார்த்தைகளால் மட்டுமல்ல, தங்கள் அணுகுமுறையாலும் மற்றவர்களுக்கு நம்பிக்கை கொடுப்பவர்கள். யாராவது சோர்வில் இருந்தால் அவர்களோடு அமர்ந்து பேசுவதன் மூலம் அந்த சுமையை குறைக்கும் சக்தி இவர்களிடம் உள்ளது. அவர்கள் பெரிய அறிவுரைகள் சொல்ல மாட்டார்கள், ஆனால் சரியான நேரத்தில் சரியான வார்த்தை சொல்ல தெரிந்தவர்கள். அதனால்தான் பலர் தங்கள் மனசுமைகளை மிதுன ராசிக்காரரிடம் தாராளமாக பகிர்கிறார்கள். அதே போல மிதுன ராசிக்காரர்களின் மனமாற்றங்களை சிலர் நிலையற்ற தன்மை என்று நினைப்பார்கள். ஆனால் அது வளர்ச்சியின் ஒரு அடையாளம். இன்று அவர்கள் நினைப்பது நாளை மாறலாம். ஏனென்றால் அவர்கள் புதிய தகவல்களை ஏற்றுக்கொள்வார்கள், புதிய அனுபவங்களை சேர்த்துக் கொள்கிறார்கள். இந்த மாற்றம் அவர்களை சிறியவர்களாக அல்ல, இன்னும் பெரிய மனதுடையவர்களாக மாற்றுகிறது. மேலும் மிதுன ராசிக்காரர்கள் உடலால் மட்டும் வாழ்பவர்கள் அல்ல, சிந்தனையால் வாழும் ஆன்மாக்கள். பேசுதல், கேட்பது, புரிந்து கொள்வது, பகிர்வது இவை அவர்களின் வாழ்க்கையின் மூலதனம். உலகம் எவ்வளவு மாறினாலும் அவர்களின் உள்ளே இருக்கும் தேடல் ஒருபோதும் மாறாது. அந்த தேடல்தான் அவர்களை எப்போதும் நகர்த்தி கொண்டே இருக்கும் சக்தி. மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுன ராசி மற்றும் லக்னத்தினருக்கு இந்த மாதம் மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறப் போகின்றன. மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடத்தில் மறைந்துள்ளார். சுகக்கிரகங்கள் மூன்று ஆறு பன்னெண்டாம் இடங்களில் மறையக்கூடாது என்பார்கள். அதே நேரத்தில் மறைந்திருந்து நிறைவான பலன்களை கொடுக்கும் என்று கூடுவார்கள். அதனால் கவலைப்பட தேவையில்லை. ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்தில் புதன் சுக்ரு பகவானுடன் உள்ளார். புத சுக்ர போகம் உருவாகிறது. உங்களை எதிரிகள் பலமளிப்பார்கள். வீடு, நிலம், நகை, ஆடை, ஆபரணங்கள், வண்டி, வாகனம் உள்ளிட்ட அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை நிச்சயம் உண்டு. கடந்த காலங்களில் அடமானம் வைக்கப்பட்ட சொத்துக்களை இந்த காலத்தில் மீட்டெடுப்பீர்கள். எந்த இடத்தில் அவமானப்பட்டீர்களோ அதே இடத்தில் உங்களின் செல்வாக்கு உயரும். ஆரோக்கியத்திலிருந்த தொந்தரவுகள் நீங்கி மருத்துவ செலவுகள் குறையும். வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வரும். குழந்தைகளால் அதிக பலனடைவீர்கள். அதிலும் பெண் குழந்தைகளால் ஆதாயம் அதிகம் ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். சுபகாரிய தடைகள் விலகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பெண்களின் ஆலோசனை கேட்டு நடந்தால் எல்லாவற்றிலும் பிரமாண்ட வெற்றி கிடைக்கும். மனதளவில் தெளிவு பிறக்கும். தெளிவான திட்டமிடல்களால் பெரிய விஷயத்தை கூட எளிதாக முடித்து சாதனை படைப்பீர்கள். பொருளாதாரம் நன்கு உயரும். சமூகத்தில் உங்களின் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். முக்கியமான முடிவுகளை எடுக்கும் முன்பு நன்கு ஆலோசனை செய்யுங்கள். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருப்பது அவசியம். உங்கள் வீட்டின் அருகே உள்ள விநாயகர் கோவில் சென்று வழிபடுவது நற்பலன்களை கொடுக்கும். குறிப்பாக காதல் மட்டுமல்ல, திருமண வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். குடும்ப வாழ்க்கையில் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வரும். எதிர்காலம் தொடர்பான தெளிவு பிறக்கும். குழந்தைகளின் கல்வி மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் காணலாம். அவர்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பும் சேமிப்பு திட்டங்களிலும் கவனம் செலுத்தலாம். சுக்கிரன் மற்றும் புதன் சேர்க்கை உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சிறப்பான முடிவுகளை எடுக்கும் ஊக்கம் அளிக்கும். நீண்ட நாள் தடைகளை போக்கி வெற்றிகளை கொண்டு வந்து தரும்.
அதிலும் முக்கியமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் குழப்பமான சூழ்நிலை தொடர்பான விஷயங்களில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியம் பலப்படும் அமைப்பு உள்ளது. சளி தொடர்பான பாதிப்பில் கவனம் தேவை. வழக்கு போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேம்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றங்கள் என அனைத்து விதமான மாற்றங்களும் உங்களுக்கு ஏற்படும். உறவுகளுக்கு மத்தியில் இருந்த பிரச்சனைகள் பரிபூரண நிவர்த்தி ஏற்படும். தனிப்பட்ட முறையில் யோகங்கள் உண்டாகும். புத்துணர்ச்சியும் நம்பிக்கையும் பெறுவீர்கள். இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் மாறும். நினைத்த காரியங்களை நடத்தி முடிப்பீர்கள். எல்லா விதமான வெற்றிகளும் வாழ்க்கையில் ஏற்படும். யோகமும் சந்தோஷமும் கிடைக்க பெருமாள் வழிபாடு செய்வது சிறந்த பரிகாரமாக இருக்கும். அரசு துறையில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகள் பெரிய மகிழ்ச்சியை பெறுவீர்கள். ஆத்ம ரீதியான மன சந்தோஷம் ஏற்படும். மன அழுத்தங்கள் குறையும். குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். மலை கோவில்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படும். மனம் தெளிவு பெறும். பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் பெறும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். எதிரிகள் விஷயத்தில் இருந்து வந்த பதட்டங்கள் குறையும். வேகமாக பல காரியங்களை காய் நகர்த்துவீர்கள். பதவிகள் தானாகவே தேடி வரும். வீடு, நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். மணப்பெண், மணமகன் கிடைக்கும் யோகம் உள்ளது. கணவர் பெயரில், மனைவி பெயரில் வீடு வாங்குவீர்கள். வெளிநாட்டுக்கு சென்று செட்டிலாகும் யோகங்கள் உண்டாகும். சண்டைகள் போடாமல் பார்த்து கொள்வதும் நல்லது. மனதில் அந்யோன்யம் கெடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். லட்சுமி கயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு யுதி திருஷ்டி யோகம் சாதகமான காலகட்டத்தை வழங்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் தொழில் மற்றும் வேலையில் முன்னேற்றம் காணப்படும். வியாபாரம் செய்து வருபவர்களுக்கு புதிய வழிகள் திறக்கப்படும். சமூகத்தில் உங்கள் மரியாதை அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில் நல்லிணக்கம் ஏற்படும். நிலுவையில் இருந்த பணம் மீண்டும் கைக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். பழைய கடன்களை அடைத்து மன நிம்மதி அடைவீர்கள். தொழிலதிபர்கள் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். நிதி ஆதாயம் பெறுவதால் சேமிப்பை தொடங்குவீர்கள். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். உள்நாடு அல்லது வெளிநாடு பயணம் செய்யும் வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக மிதுன ராசியின் அதிபதியாக இருக்கும் புதன் கிரகம் இந்த ஆண்டில் மூன்று முறை வக்ர நிலையில் பயணிக்கப் போகின்றார். இந்த மாற்றத்தின் தாக்கம் வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு அமோக வரவை தரப்போகிறது. வருமானம் அதிகரிப்பு காரணமாக ஆடம்பர வாழ்க்கை வாழும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும்.